நம்ம சொந்தங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான வீடு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதினாறுக்கு இருபதுங்கிற அளவில் ரெண்டு பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு Car parking கொடுத்து பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் வசதியான லிவிங் ஏரியாவோடையும் தனி பூஜை ரூமோடையும் சூப்பரான ஒரு டைனிங் கம் கிச்சனோடையும் ரெண்டு பெரிய master bedroom with attach toilet cum பாத்ரூமோடையும் இது போக அவுட் சைட் டாய்லெட் கம் பாத்ரூம்லாம் கொடுத்து வீட்டை வேற லெவலில் ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாரும் விரும்புகிற மாதிரி வீடு வடக்கு பார்த்த மாதிரியான சைட்டில் வடக்கு வாசலோடய அமைஞ்சிருக்குங்க. வீட்டுக்கு செம்மையான டிசைனில் இன்டீரியர் மற்றும் எக்ஸ்டீரியர் வேலைப்பாடுகளும் செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த அழகான வீட்டை எங்கே கட்டியிருக்காங்க, எப்படி கட்டியிருக்காங்க, என்ன விலைக்கு கொடுக்குறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம இது நம்ம வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குற வீடு வடக்கு பார்த்த மாதிரியான சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியான வாசலோடையே அமைஞ்சிருக்கு. வீட்டை முப்பத்தி ரெண்டு அடி அகலமாகவும் ஐம்பது அடி நீளமாகவும் உள்ள மூணே முக்கால் சென்ட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ஆயிரத்தி நானூறு சதுரடியில் வசதியான டூ பிஹெச்கே வீடா பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு horizontal and vertical pattern stripe design, glittering texture work, geometric பேட்டர்னு நிறைய விதமான அட்ராக்டிவான டிசைன் ஒர்க்ஸை கொடுத்துருக்காங்க. இந்த அழகான டிசைன்ஸுக்கு எல்லாமே யூனிக்கான கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணியிருக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கு. என்ட்ரன்ஸில் ஹெவியான மெட்டல் கேட் பொருத்தி இதுக்கும் யூனிக்கான கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கை செலக்ட் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே வரும்போது முதல்ல நம்ம பார்க்கறது ரெண்டு பெரிய காரை தாராளமாக பார்க் பண்ணுற அளவுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய வசதியான பார்க்கிங் ஏரியா. அளவு பதினாறுக்கு இருபது. இந்த பார்க்கிங் ஏரியாவோட ஃப்ளோரிங்க்கு heavy duty parking tiles lay பண்ணி வாலுக்கு மேட் ஃபினிஷிங்கில் செராமிக் டைல்ஸை கொடுத்து சீலிங்கில் நிறைய ஸ்பாட் லைட்டை பொருத்தியிருக்காங்க. இதே பார்க்கிங் ஏரியாவில் ஜனமொழியில் இந்த வீட்டோட தண்ணி வசதிக்கான போர்வெல்லையும் வாட்டர் சம்பையும் அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது சிம்பிளான நீட்டான டிசைனில் ஹெவியான தேக்கு மரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டோட மெயின் டோர். மெயின் டோரை ஃப்ரெஞ்ச் டோர் டைப்பில் ரொம்பவே அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த அழகான டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே வரும்போது முதல்ல நம்ம பார்க்கறது வசதியான லிவிங் ஏரியா. இதோட அளவு பதினாறுக்கு பதினாறு. ஸ்கொயரான பெரிய லிவிங் ஏரியாவாக பிளான் பண்ணி ஸ்கொயரான லிவிங் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரியே சூப்பரான பேட்டர்ன் உள்ள மாதிரி ஃப்ளோரிங்க்கு ஹை கிளாஸியான வெட்டிஃபைட் டைல்ஸை டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. லிவிங் ஏரியாவோட வென்டிலேஷன் அண்ட் லைட்டிங்க்கு பெரிய பெரிய விண்டோ இருக்குது. இந்த லிவிங் ஏரியாவோட வாலுக்கு ஒன் சைட் வாலில் ஸ்டென்சில் டிசைனோட ஒரு ஆரஞ்சு கலர் தீமில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தீமை மேட்ச் பண்ணுற மாதிரி மிச்ச சைட் வாலில் மைல்டான டோனில் பெயிண்டிங் ஒர்க் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல கிளாஸ் டோரோட ஒரு அழகான ஷோகேஸ் யூனிட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது மல்டிமீடியா யூனிட். சூப்பரான டிசைனோட ஸ்டோரேஜ்க்கான ஸ்பேஸோடையும் ஷோபீஸ் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனோடையும் லைட் ஒர்க்கோட அமைஞ்சிருக்கு. இதோட பேக்ரவுண்டில் அழகான கிளிட்டரிங் டெக்ஸ்சர் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த டிவி யூனிட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு காமன் லிவிங் பேசேஜ் இருக்குது. இந்த லிவிங் பேசேஜிலிருந்து வீட்டோட டைனிங் கம் கிச்சன், வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம், ஈஸ்ட் ஃபேசிங் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய பூஜை ரூமுக்கெல்லாம் போகிற மாதிரி பிளான் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கறது ஈஸ்ட் ஃபேசிங் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கக்கூடிய தனி பூஜை ரூம். இதோட அளவு நாலுக்கு நாலு. இந்த இடத்துல ஈஸ்ட் ஃபேசிங் பார்த்த மாதிரி கிரானைட் ஷெல்ஃபை கொடுத்துருக்காங்க.
அடுத்து நம்ம பார்க்கறது சூப்பரான டிசைன் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வசதியான dining cum kitchen. Open dining cum கிச்சனாக பத்துக்கு பதினாறுங்கிற அளவோட அமைஞ்சிருக்கு. இங்கேயும் வென்டிலேஷன் அண்ட் லைட்டிங்காக பெரிய பெரிய ஜன்னல் அமைச்சிருக்காங்க. டைனிங் ஏரியாவோட ஒன் சைட் வாலுக்கு எல்லோ பேக்ரவுண்டோட அழகான ஸ்டென்சில் டிசைன்ஸை கொடுத்துருக்காங்க. கார்னரில் ஹேண்ட் வாஷ் பேஷன் பேசினிட்டோட இருக்கு. டைனிங் அண்ட் கிச்சனுக்கு சேர்ந்த மாதிரி எல் ஷேப்பில் பெரிய ஆர்சிசி லாஃப்ட் அமைச்சு லாஃப்ட் கபோர்டு ஒர்க்கை செஞ்சுருக்காங்க. இங்கே நம்ம பார்க்கறது கிச்சனுக்கான ஸ்பேஸ். கிச்சனுக்கான ஸ்பேஸ் ஃபுல்லாமே இன்டி ஒர்க்கை மேட்ச் பண்ணுற மாதிரியான dark and light colour combination wall tiles லே பண்ணியிருக்காங்க. இங்கே கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கிரானைட்ல இருக்குது. சிங்கை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பொருத்திருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு கிரே அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் நிறைய பேசினிட் இருக்கு. இதே மாதிரி வால் யூனிட் செஞ்சுருக்காங்க. டால் யூனிட்டையும் ரெடி பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே கிளாஸ் டோர் கொடுத்துருக்கிறது நல்லா இருக்கு. காமன் லிவிங் பேசேஜில் இங்கே நம்ம பார்க்கறது வீட்டோட தென்மேற்கு கார்னரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட டோர். வீட்டோட பெட்ரூமோட டோருக்கெல்லாமே ப்ரௌன் அண்ட் சாண்டல் கலர் காம்பினேஷனில் வீட்டோட டைல்ஸ் ஒர்க் அண்ட் பெயிண்டிங் ஒர்க்கை மேட்ச் பண்ணுற மாதிரியான ரெடிமேட் ஃபர்ஸ்ட் டைப் உட்டன் டோரை மாட்டியிருக்காங்க. இங்கே நம்ம பார்க்குற வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக அமைஞ்சிருக்கு. இதோட அளவு பத்துக்கு பதினாறு. இங்கே பர்பிள் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு பெரிய ஆர்சிசி லாஃப்ட் இருக்குது. இது போக வால் ஷெல்ஃப் இருக்குது. வென்டிலேஷனுக்கு ரெண்டு இடத்துல பெரிய பெரிய ஜன்னலை கொடுத்துருக்காங்க. இங்கே நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமில் இருக்கக்கூடிய அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோட டோர். டாய்லெட் கம் பாத்ரூமோட டோருக்கெல்லாமே சூப்பரான டிசைனில் பிவிசி டோரை மாட்டியிருக்காங்க. கிரீன் கலர் தீமில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோட அளவு ஆறுக்கு ஆறு வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் ஆன்டிஸ்கிட் டைல்ஸும் வாலுக்கு செராமிக் டைல்ஸும் லே பண்ணியிருக்காங்க. டாய்லெட் கம் பாத்ரூம்க்கு தேவையான சானிட்டரி வேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸையும் பிராண்டட் சானிட்டரி வேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸில் மாட்டி வச்சிருக்காங்க. இந்த வீட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம். இதோட அளவும் பத்துக்கு பதினாறு. இந்த பெட்ரூமில் ஒரு எல்லோ கலர் லுக்கில் பெயிண்டிங் ஒர்க்கை செலக்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமில் பார்த்த மாதிரியே இங்கேயும் ஸ்டோரேஜுக்கான ப்ரொவிஷன்ஸ், வென்டிலேஷனுக்கான ப்ரொவிஷன்ஸ்னு எல்லாமே செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய பெட்ரூம்லையும் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்குது. இதோட அளவு அஞ்சுக்கு பத்து. இதை வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கேயும் யூனிக்கான தீமில் யூனிக்கான கலர் காம்பினேஷனில் ஃப்ளோரிங் டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாம் லே பண்ணியிருக்காங்க. இங்கேயும் தேவையான சானிட்டரி வேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாத்தையுமே பிராண்டட் சானிட்டரி வேர் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸில் கம்ப்ளீட்டாக மாட்டி வச்சிருக்காங்க. வீட்டோட கார் பார்க்கிங் ஸ்பேஸ்லேயே ரைட் சைடில் டெரஸ் போகிறக்கான ஸ்டேர்கேஸ் இருக்குது. இந்த ஸ்டேர்கேஸ்க்கு கீழே வர ஸ்பேஸில் அவுட்டர் டாய்லெட் கம் பாத்ரூமை ரெடி பண்ணியிருக்காங்க. இதோட அளவு நாலுக்கு ஆறு இந்தியன் ஸ்டைல் அமைஞ்சிருக்கு. இந்த அவுட்டர் டாய்லெட் கம் பாத்ரூமுக்கு முன்னாடியே யூட்டிலிட்டிக்கான ஸ்பேஸை வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷனோட பிளான் பண்ணியிருக்காங்க.
வீட்டோட ஃப்ரண்ட் சைடில் இங்கே நம்ம பார்க்குற மாதிரியே வீட்டை சுற்றியும் நிறைய செட்பேக் ஏரியா இருக்குது. இங்கே நம்ம பார்க்கறது டெரஸ் போகிறக்கான ஸ்டார் கேஸ். இந்த வீட்டோட டெரஸில் இந்த வீட்டோட வாட்டர் டேங்க், துணி துவைக்கிறதுக்கான மேடை, துணி காய போடுறதுக்கான ஆங்கிள்னு எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இந்த அழகான டூ பிஹெச்கே வீடு மூணே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நானூறு சதுரடியில் கட்டி விற்பனைக்காக ரெடியாக இருக்குது. இந்த வீட்டை லேண்ட் இன்டோ கொடலாக சேர்த்து ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த வீடு கோயம்புத்தூரில் Karamadaiயில் கட்டி விற்பனைக்காக ரெடியாக இருக்குது. வீட்டோட மற்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். சுற்றியும் இந்த மாதிரியான அழகான மவுண்டன் வியூவோட அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வீட்டுக்கு பத்தில் எவ்வளோ மார்க் கொடுக்கலாங்கிறத கமெண்ட்ல சொல்லிடுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான அழகான வீட்டோட திரும்ப வரேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் சிவா.